Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ஹோட்டலில் நம்ம சாப்பிடக்கூடிய காளான் தோசை தாங்க நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நல்லா ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த காளாங்கிறது சீக்கிரம் வெந்துடும். அதனால் ரொம்ப ஈஸியாக நம்ம டைமும் ரொம்ப நேரம் ஆகாது. வாங்க இந்த காளான் தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ காளான் தோசை செய்கிறதுக்கு நான் இரநூறு கிராம் காளான் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த காளான் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது மண்ணில் விளையிறதுங்கிறதால மண் நிறையா இருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ கடாயில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் உங்களுக்கு வந்து கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தை தக்காளியும் கூடவோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. கிரேவி நிறைய வேணும்னு சொன்னால் வெங்காயம் தக்காளி நிறைய சேர்த்தா தான் நம்மளுக்கு கிரேவி கிடைக்கும். ஏன்னா வேறு எதுவுமே நம்ம தேங்காவோ எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் வெங்காயம் தக்காளியும் அதிகமாக சேர்த்துக்கிட்டா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி எந்த அளவுக்கு பொடியாக நறுக்குனா தான் உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வரும். இல்லைன்னா உங்களுக்கு மசியவே லேட் ஆகும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். இடையில திறந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சோம்புத்தூள் சேர்க்குறதுனா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச காளானை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த காளான்லேயே மிளகாத்தூள் எல்லாம் கலந்து வர மாதிரி கலக்கி விட்ருங்க. இப்போ இந்த காளான் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மூடி வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம்குள்ளே நம்மளுக்கு முடிஞ்சிருங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். நம்ம இன்றைக்கி காளான் தோசை தான் செய்ய போகிறோம். இதுக்கு இதே வந்து நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளை மட்டன் டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து வேக வச்சிடலாம். நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த காளான் வந்து சீக்கிரமே நம்மளுக்கு வெந்துடும். ஏன்னா இது வந்து பூங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நம்மளுக்கு வந்து இந்த மிளகாத்தூளை தூளோட பச்சை வாசனைலாம் போகணும் இல்லையா, அதனால் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வேகட்டும். வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கிரேவி நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த காளான்னு வெந்துருச்சு. நான் இடையில ரெண்டு மூணு தடவை கிளறி கிளறி விட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு மிளகு தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றிடலாம்.
இப்போ பாருங்கள், தோசைக்கல் காஞ்சிச்சு. நம்ம தோசையை ஊற்றிடலாம். நம்ம எப்போது ஊற்றுற மாதிரி தோசை ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா மெலிசாவே ஊற்றிக்கலாம். இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை வெந்துருச்சு. நம்ம நடுவில் காளான் மசாலா சேர்த்துடலாம். இப்போ அப்படியே மடித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான காளான் தோசை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, காளான் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நம்ம உள்ளே வச்சுருக்கனால நம்மளுக்கு வந்து சைடிஷாக எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா இந்த மசாலையை தொட்டு சாப்பிடும்போதே ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் சூடாக இருக்குது. இந்த அருமையான காளான் தோசையை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.